இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்மளோட சேனலில் இந்த லாங் வீடியோவில் நான் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இதுக்கு முன்னே போட்ட வீடியோவில் நாங்கள் ஒரு மாடி மேலே வீடு கட்ட போகிறோம். ஆனால் அந்த வீடு ஸ்டே பண்ணுறதுக்காக கிடையாது, எதுக்காகன்னு கெஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் கரெக்டாக கெஸ் பண்ணிட்டீங்க. தெரியாதவங்களுக்கு இந்த வீடு எதுக்காக கட்டியிருக்கோம், இன்னும் என்னென்ன வேலை பார்க்க போகிறோம் அப்படின்னு இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேங்க. அதுக்கு முன்னாடி வேலைலாம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி மாடு ஆடெல்லாம் மேய்க்க அனுப்பிச்சி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரடியை போப்போன்னு கம்பை வச்சு மிரட்டி விட்டு அனுப்பிச்சி விட்டுட்டு மாடியில் இருக்க வேலையெல்லாம் இனி ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாடியில் வந்து நம்ம ஷெட்டுக்கு உள்ளுக்க லைட்டாக தார்பாயெல்லாம் போட்டு விரிச்சு விட்டு வச்சுருந்தோங்க. அந்த தார்பாய்க்கு மேலே அப்படியே மணல்லாம் போட்டு லைட்டாக பரப்பி விடணுங்க, நல்லா கூலிங்லாம் பிடிச்சி இழுத்துக்கிற மாதிரி. இதில் இருக்க தண்ணியெல்லாம் வீட்டுக்குள்ளே போகாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த தார்பாய். அதுக்காக தார்பாய் லைட்டாக எடுத்து விட்டு அதுக்கு மேலெல்லாம் போடுற மாதிரி எல்லாத்தையும் போட்டு விட்டாச்சுங்க. எதுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த செட்டப்லாம் போட்டுட்ருக்கோன்னா, நான் காளான் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப நாளாக ஒரு ஆசைங்க. சின்ன வயசுலலாம் டீச்சர் ஆகணும், டாக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றிட்டு தெரிஞ்ச நான் திடீர்னு வந்து காளான் வளர்க்கணும், கோழி வளர்க்கணும், மாடு வளர்க்கணும், ஆடு மேய்க்கணும் நிறைய ஆசைலாம் வந்துருச்சுங்க. இந்த ஆசைலாம் வர்றதுக்கு முன்னாடி நான் படிக்கணும்னு நினச்சது வந்து அக்ரிங்க. அதனால தான் இந்த ஆசை வந்துச்சா இல்லை இதெல்லாம் பண்ணுறனால தான் அக்ரி படிக்கணுன்ற ஆசை வந்துச்சான்னு எனக்கே தெரியலைங்க. சரி, எப்படியோ எல்லாமே வளர்க்கணும், நல்லா படிக்கணும், எல்லாமே சேர்த்து என்ன பண்ணணும்னு பார்த்தா டிப்ளமோ இன் அக்ரி படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் டிப்ளமோ இன் அக்ரியே சேர்ந்துட்டேங்க. நிறைய பேர் டவுட்டாகவே கேட்குறீங்க, எப்போ பாரு வீடியோ எடுத்துகிட்டே இருக்கே, ஆடு மாடுன்னு சுற்றிட்டே இருக்கே, ஸ்கூலுக்கு போறியா இல்லையா, காலேஜ் படிக்கிறியா இல்லை ஸ்கூல் படிக்கிறியா அப்படி இப்படின்ட்டு நிறைய கேள்வி கேட்டேங்க. அதுக்கு பதில் இந்த வீடியோலாம் சொல்லிட்டேங்க. காளானா பண்ணையாக வைக்கணும், பிஸ்னஸாக பண்ணணும் அப்படின்னு ரொம்ப நாளாக வீட்டில் சொல்லிகிட்டே இருந்தேங்க. திடீர்னு லைட்டாக செட்டு மட்டும் போட்டு வைக்கலான்னு சொன்னவங்க ஃபுல்லாத்தையும் பண்ணி கொடுத்துட்டாங்கங்க. நான் வளர்க்க போகிறது வந்து சிப்பி காளானுங்க. அதுக்கு நல்லா கூலிங்லாம் தேவை அப்படின்றனால சுற்றி வந்து கிடுக வச்சே வீடு கட்டிடலான்னு சொல்லிட்டு அதனால தாங்க தட்டிலாம் போட்டு கிடுக்கெல்லாம் போட்டு நம்ம வீடு கட்டணும். இருந்தாலும் அந்த கூலிங்லாம் பிடிச்சி வச்சுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு கீழே மண் போட்டுட்டு தண்ணி போட்டு விட்டா இன்னுமே நல்லா கூலிங்காக இருக்குமே அப்படின்றதுக்காக தாங்க கீழேயுமே நல்லா மண்ணெல்லாம் விரிச்சு விட்ருக்கோம். நம்ம வளர்க்க போகிற காளானுக்கு ரொம்ப ஹைஜீனாக இருக்கணுங்க. அதுக்கு யாரும் அடிக்கடி உள்ளெல்லாம் வந்து பார்த்துட்டு போகக்கூடாதுங்க. தயவுசெய்து நம்ம ஊராக இருக்கீங்க, நாங்கள் வந்து காளான் செட்டை பார்த்துட்டு போகிறோன்னு வந்து சொல்லிடாதீங்க. நான் இதை ரெக்வஸ்ட்டாகவே கேட்டுக்கிறேங்க. கூலிங்காக இருக்கணும் கூலிங்காக இருக்கணும்னு சொல்லணுமே, அதுக்கு தண்ணியெல்லாம் செட் பண்ணணும்லங்க. அதுக்காக தாங்க குழியெல்லாம் நோண்டி பைப்பை இங்கேருந்து இழுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குழியெல்லாம் தோண்டிட்டு இருக்காங்க. நம்ம மாடிக்கு மணல் கொட்டணும்னு வந்தவங்க சீக்கிரமாகவே வேலை முடிச்சிட்டாங்க. சரி, இருக்க கொஞ்ச நேரத்தில் டிராக்டர் எடுத்துகிட்டு போய் குப்பை கிட்ட வச்சா அதெல்லாம் அள்ளி போட்டேன்னு சொல்லிட்டாங்கங்க. சரி, நம்மளும் வீட்டில் நிறையா குப்பையாயிருச்சு, அதை ஃபுல்லாக பாதி டிராக்டரில் ஒரு டக் மட்டும் அள்ளிட்டு அதை போய் வயலில் கொட்டி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிராக்டரே போய் அங்கே நிப்பாட்டியாச்சுங்க. அவங்க எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. நான் என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் நான் அயனார்கிட்டே பேசிகிட்டு இருந்தேங்க ரொம்ப நேரமாக. அங்கே நின்று பார்த்துட்டு இருக்கல தான் தெரியுது நம்ம வளரசு மொத முதலாக சாப்பிடணும்னு சொல்லிட்டு இருக்க பேப்பர் குப்பையெல்லாம் சேர்த்து சாப்பிட்டுட்டு இருக்கு அப்படின்ட்டு.
இந்த வேலையாக பார்த்துட்டு இருக்கையிலே இங்கே மோட்டரும் செட் பண்ணிட்டாங்கங்க. எனக்கு மோட்டர் செட் பண்ணி கொடுக்குறதெல்லாம் எங்கள் அண்ணனே எல்லா வேலையும் பார்த்து முடிச்சிட்டாங்கங்க. நம்ம வீட்டில் குப்பையெல்லாம் அள்ளி போடணும் அப்படின்றத ஒரு பிளானே பண்ணலாங்க. திடீர்னு வந்து நேரம் இருக்குது அப்படின்றனால தாங்க இன்றைக்கி அள்ளி போடுற மாதிரி ஆயிடுச்சு. நான் ஆல்ரெடி நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேங்க, நம்ம வீட்டில் இருக்கிற குப்பையை விட இருக்கிற பிளாஸ்டிக் பேப்பர்லாம் நம்ம வீட்டில் தான் வந்து சேரும் அப்படின்ட்டு. ரோட்டு மேலே வீடு இருந்தால் குத்தமாங்க, இருக்கிற பிளாஸ்டிக் பேப்பர்லாம் நம்ம வீட்டிலே வந்து காற்றுல பறந்து நின்றுக்குதுங்க. அதை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு சில நாள் சோம்பேறிப்பட்டு அதையும் அள்ளி சேர்த்து குப்பையிலே கொட்டிடுவாங்க. நம்ம வீட்டுக்கு குப்பை இல்லை வரவங்களாம் ஒரே தாங்க சொல்லிட்டு இருப்பாங்க, எல்லார் வீட்லேயும் குப்பை இல்லைனா குப்பையும் சாணி வைக்கல் தாங்க கிடக்கும், உங்கள் வீட்டில் தான் ஒரே பிளாஸ்டிக் பேப்பராக கிடக்கு அப்படின்ட்டு. இந்த பிளாஸ்டிக் பேப்பர்லாம் என்ன பண்ணுறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கையிலே நம்ம வளர்ச்சி போய் பிளாஸ்டிக் பேப்பர்லேயே மோந்து பார்த்துட்டு இருக்குங்க, இதை சாப்பிடுமா அதை சாப்பிடுமா அப்படின்ட்டு. நானே எத்தனை தடவை வந்து வந்து வாங்கிட்டு சொல்லிட்டு போவேன், இந்த பிளாஸ்டிக் பேப்பர்லாம் சாப்பிடலாமா அப்படின்னு வல்லரசு நாலு மிரட்டி மிரட்டி விட்டுட்டு சரி கொஞ்ச நேரம் போய் உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு வரலாமே, இவ்வளோ நேரம் வேலை பார்த்தோமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் போயிட்டு திரும்பி வர்றதுக்குள்ளே ஒரு டிராக்டர் ஃபுல்லாக அள்ளி வச்சிட்டாங்க. இந்த சைடு மோட்டர் வேறு செட் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கீழே பைப்பெல்லாம் பதிச்சு மாடிக்கே கொண்டு போயிட்டாங்க. குழியும் தோண்டியாச்சு, பைப்பையும் பதிச்சாச்சு, இனி மூடி வைக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து எல்லாத்தையும் மூடி கொடுத்துட்டு போயிட்டாங்கங்க. அதுக்குள்ளே இந்த சைடு பிளாஸ்டிக் பேப்பர்லாம் குமிச்சு வச்சுருந்தாங்களே, அதை எல்லாத்தையும் என்ன பண்ணி வச்சிருக்காங்களான்னு பார்க்கலான்னு பார்த்தா எல்லாத்தையும் பற்ற வச்சுட்டு போயிட்டாங்க. இந்த பிளாஸ்டிக் பேப்பர்லாம் என்ன பண்ணுறதுனே தெரியலங்க, பற்ற வச்சாதாங்க நெக்ஸ்ட் டைம் வராது. பிளாஸ்டிக் எவ்வளோ இருக்குது குப்பை எவ்வளோ இருக்குன்னு கம்பேர் பண்ணி பார்த்தா பிளாஸ்டிக் தாங்க அவ்வளோ நிறையா இருக்குது. டிராக்டரில் அள்ளி வச்சிருக்க குப்பையை சுற்றி சுற்றி வீடியோ எடுத்துட்டு இருக்கையில தாங்க தெரியுது, வைக்கப்படப்பில் இருக்க வைக்கல எல்லாத்தையும் நல்லா நீட் பண்ணி சுத்தமாக கூட்டி வச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்ட்டு. எந்த சைடு இருந்து பார்க்கலுமே அவ்வளோ நீட்டாக அழகாக குமிச்சு வச்சுட்டு போயிட்டாங்க. தீ வேற எரிஞ்சிட்டே இருக்குங்க. இந்த குப்பை தீ மட்டும் சீக்கிரமாக அமராதுன்னு சொல்லுவாங்க. பக்கத்தில் வேற வைக்கப்படப்ப வச்சிருக்கோம், காற்று வேற ஓவரா அடிக்குது, ஏதாவது எங்கே போய் பாய்ஞ்சிராமா அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அமர்த்தி விட்டாச்சுங்க. நம்ம காளான் செட்டுக்கு இங்கேருந்து தண்ணி அங்கே கொண்டு போனோம் அப்படின்றதுக்காக கொஞ்சம் பெரிய மோட்டரை இங்கே வாங்கி வச்சுட்டு இங்கேருந்து குட்டி மோட்டரை தூக்கி மாடியில் வச்சாச்சுங்க. கீழே இருக்க தண்ணியெல்லாம் நல்லபடியாக மேலே கொண்டு போய் சேர்க்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு கீழேயும் மேலேயும் நல்லா பைப்பெல்லாம் பதிச்சு மேலே கொண்டு போய் செட் பண்ணிட்டாங்க. வெளியில் உட்காந்து வேலை பார்க்கறதுக்கு ஒரு லைட்டும், உள்ளே இருந்து பார்க்கறதுக்கு ஒரு லைட்டும் செட் பண்ணிட்டு கீழே இருந்து நம்ம மோட்ரு போட்டு ஏற்றுற தண்ணியெல்லாம் இந்த ட்ரம்மில் வந்து சேர்ற மாதிரி செட் பண்ணிட்டாங்கங்க. இதுலேருந்து தண்ணி எடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு டீப் மட்டும் ஜாயின் பண்ணிட்டு உள்ளே நின்று வேலை பார்க்குறப்ப வெளிச்சம் தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே ஒரு டியூப் லைட் மட்டும் போட்டு விட்டாச்சுங்க. காளானுக்கு வந்து நம்ம ஒவ்வொரு டைமும் தண்ணி கொண்டு போய் கொண்டு போய் ஊற்ற முடியாதுங்க. மேலேருந்து மழை பெய்கிற மாதிரி அதுக்கு வந்து செட் பண்ணி வைக்கணுங்க. அதுக்காக ஃபாகர் செட்டப்லாம் போட்டாச்சுங்க. ஓவராலாக அப்படி இப்படி அப்படின்னு எப்படியோ ஒரு வழியாக எல்லா வேலையும் செட் பண்ணியாச்சுங்க. நம்ம காளான் பண்ண வைக்கிறதுக்கு மேக்ஸிமம் எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சுங்க. இன்னும் சின்ன சின்ன வேலை மட்டும் தாங்க இருக்குது. அதெல்லாம் என்னென்ன அப்படின்றத நம்ம காளான் போடுற வீடியோவும் அடிக்கடி நான் ஷேர் பண்ணிகிட்டே இருக்கேங்க. இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் நிறைய பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் உங்களை சந்திக்கிறேங்க.